பட்டினத்தடிகள் வழிவந்து பரமஹம்சரின் அடி தொட்டு, பட்டினத்தடிகள் வழிவந்து பரமஹம்சரின் அடி தொட்டு, பதினெண் சித்தரை உணர்ந்து தெளிந்து பக்குவமடைந்த ஞான.
Sai Dharma தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். உங்கள் அனைவரையும் இந்த நிகழ்ச்சியில பார்த்ததுல ரொம்பவே சந்தோஷம். பிரம்மஸ்ரீ நித்யானந்தம் சுவாமிகள் அவங்களுடைய ஸ்பீச்சை தான் நம்ம ஒவ்வொரு எபிசோட்லையும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இன்றைக்கு நமக்காக சுவாமி அவர்கள் என்ன விஷயங்கள் எல்லாம் சொல்லித்தர போறாங்க அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு பூஜை பண்றோம், அந்த பூஜையில வந்து சிலர் வந்து இப்போ ஜாதகமோ இல்லைன்னா ஜோசியரோ அந்த மாதிரிலாம் பார்க்கும்போது நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணிருக்கீங்க, ஸோ அதுக்கு வந்து இந்த பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த மாதிரி பரிகாரங்கள் பண்ணாதான் அந்த அவங்க பண்ண அந்த பூஜையோ இல்லைன்னா அவங்களுக்கான ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
சரி, ஜாதகம் பார்த்த நீ இந்த தப்பு பண்ணிக்கிற, உனக்கே தெரியல தப்பு, ஆனால் ஜாதகம் பார்க்குறவருக்கு தெரிஞ்சிருக்குது. சரி, அவர் இல்லை அதுக்கு பரிகாரம் பண்ணணும். அவர் பண்ணாரா? இந்த கோயிலில் போய் பண்ணா அந்த கோயிலில் பண்ணு சொல்கிறார், அவ்வளோதான். அவர் பண்ணல, அப்புறம் அது எப்படி சரியாகும்?
இல்ல நம்ம பண்ணதுனால நம்மள தானே பண்ண சொல்றாங்க.
நீ பண்ண தப்புக்கு அதனால தான் நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இந்த பாவம்ன்றது எங்கே பண்ணுறோம் அப்படின்னா இந்த உலகத்தில் தான் பண்ணுறோம் இல்லையா? அப்போது நன்மைன்றது இந்த உலகத்துக்கு நீ செய்துட்டீன்னா அந்த பாவம் அழிஞ்சிடும். அதை விட்டு போட்டு நீ கல் சிலையாண்ட போய் நீ பரிகாரம் பண்ணினா ஒரு பாவமும் தீராது, உன் பாவம் உங்ககிட்ட தான் இருக்கும். அதனால தான் சொல்லியிருப்பேன், பாவம் பண்ணோம், காசிக்கு நதியில் முழுகுன என் பாவமெல்லாம் போயிடுச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் யார் பாவமும் விட்டு போகிறது கிடையாது. ஏன் போகிறது கிடையாதுன்னா, நதியில் போய் ஒரு வண்டக்காய் வாங்கி விட்டுட்டு நான் என் பாவம் அந்த வண்டக்காயில் போச்சுன்னா வண்டக்காவை பாவம் பண்ணுச்சு, பண்ணலை. சுண்டக்காய் விட்டா சுண்டக்காவை பாவம் பண்ணுச்சு, ஒரு விரலை வெட்டி விடு, கை உன் உடல் தானே பாவம் பண்ணுச்சு, ஒரு விரலை வெட்டி விடு, அதுதான் பாவம் தீரும். ஆனால் அதை விட மாட்டேன்ற. எங்கேயோ விற்கிற காய்கறி வாங்கி விட்டா எப்படி பாவம் போவோம் சொல்லுமா?
உண்மைதான்.
அதனால உன் பாவத்தை எந்த செயலால நீ உண்டாக்கணியோ அந்த செயலால புண்ணியத்தை உண்டாக்கிக்கணும். நீ எந்த கோயில்ல போய் நீ செய்தாலும் உன் பாவம் உங்ககிட்ட தான் இருக்கும்,
அப்ப நம்ம இப்ப கோவில் கோவிலா போய் பூஜை பண்றோம், அப்ப அதுக்கு என்னதான் பலன்?
ஒரு பயணம் கிடையாது. மன நிறைவு, அவ்வளவுதான். உன் மனசு ஒரு திருப்தி, நான் இந்த கோயிலுக்கு போனேங்க எனக்கு சந்தோஷமா இருக்கிறேங்க. அவங்களுக்கு உன் கூட வந்தவங்களுக்கு அங்க சந்தோஷம் கிடைக்காது. அவங்க இன்னொரு கோயிலுக்கு போன, நான் இங்க போனதாங்க எனக்கு சந்தோஷம்.
இப்போ நம்ம 10 பேர் இருக்கிறோம். ஒருத்தருக்கு என்கிட்ட பேசினா சந்தோஷம், ஒருத்தருக்கு உங்ககிட்ட பேசினா சந்தோஷம், இன்னொருத்தருக்கு அவர்கிட்ட பேசினா சந்தோஷம். யார் யார் மனம் யார் யார் இதில் பற்றுதோ அவங்கவுங்களுக்கு அங்கங்கே சந்தோஷம். ஆனால் எல்லாருக்கும் ஒரே இடத்துல சந்தோஷம் கிடைக்காது, எல்லாருக்கும் ஒரே இடத்துல துரோகமும் கிடைக்காது இல்லையா? அதனால இந்த சந்தோஷம் துக்கம் இதுன்றதுலாம் அவங்க மனசை பொறுத்துக்குது தவிர வெளி உலகத்துல துக்கமும் இல்லை சந்தோஷமும் இல்லை. ரெண்டும் உன் மனசுக்குள்ள இருக்குது. உன் மனசை சீர் பண்ணிட்டீன்னா ரெண்டும் போயிடும், நீ அமைதியா இருப்ப. உனக்கு எது தேவை முடிவு பண்ணிக்கோ.
அமைதிதான் எல்லாருக்குமே வேணும்.
அமைதி வேணும்னு வாயில சொல்றது இல்லம்மா, அமைதி செயல்ல காட்டணும், அதான் அமைதி. நான் அமைதியா இருக்கிறேங்கன்ட்டு உள்ளவே புழுங்கிக்கின்னு இருக்கக்கூடாது. நிறைய பணக்காரங்களுடைய நிலை இன்னைக்கு அதான். என்ன பண்ணணும்னு தெரியாத மூச்சுன்னுக்கிறான், எப்படி இந்த பாவத்தை அழிக்குதுன்னு தெரியாத மூச்சுங்கிறான். ஆனா வெளி உலகத்துக்கு ஜம்முன்னு இருப்பான். அதனால வெளி உலகத்துல உன் மனசுக்கு நியாயமாயிரு, வெளி உலகம் ஏதாவது சொல்லி போட்டோம் உன்னை, அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால உன் மனசை முதல்ல சீர் பண்ணு.
அப்ப இப்ப வந்து திருமண பாக்கியம் வேணும், இல்லைன்னா நிறைய பேருக்கு திருமணம் ஆகாம இருக்கு, இங்க போங்க சரியாயிடும், திருமணம் நடந்துரும் அப்படின்றாங்க.
சரி
ஆனா சிலர் வந்து ஆமா எனக்கு நடந்துச்சுன்னு சொல்லி கேள்விப்படுறோம்.
சரி, உன் நேரம் அமைஞ்சு போச்சுன்னு அர்த்தம்.
அப்ப அது எப்படி ஐயா?
இப்போ இது ஒரு கோயிலுக்கு, இதுக்கு பேர் ஈஸ்வரன் கோயில். நம்ம ஆசிரமத்தில் இருக்கிறது முருகன் கோயில். இப்போ நம்ம கோயிலில் இந்த ஊரில் இருக்கிறவங்க நிறைய கல்யாணம் ஆகாதவங்க வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு கல்யாணங்கள் நடந்துக்குது. கல்யாணம் நடந்து குழந்தை பிறந்த உடனே குழந்தையும் இந்த எடைக்கு எடை பொருள் போட்டாங்க, பணம் கொடுத்தாங்க. அப்போது அது நடக்குது. அதே நேரத்தில் எத்தனையோ பேர் கல்யாணம் ஆகாதே இருக்கிறாங்க இன்னும். இதுக்கு என்ன காரணம்னா, சாமி போய் கல்யாணம் பண்ணி வச்சதானே. சாமி கல்யாணம் பண்ணி வைக்கல, நம்பிக்கை கல்யாணம் பண்ணி வச்சது. இதுதான் ரொம்ப முக்கியம். நீ எதை நம்புறியோ அதுதான் செயல். அப்போ உனக்கு நம்பிக்கை வேணும் முதல்ல. எந்த கோயிலுக்கு போனாலும் இந்த கோயிலுக்கு போக சொன்னாங்க, வந்தா நடக்குமோ நடக்காதோ நினச்சின்னா நடக்காது.
ஓகே.
அப்போ இது சாமி பண்ணி வைக்கல, உன் மனசு தான் சாமி உனக்கு. உன் மனசு தான் முடிவு பண்ணுது, உன் மனசு தான் செயலாக்குது. அப்போ உன் மனசை முதல்ல நம்பிக்கையோட எந்த செயல் செய்தாலும் நம்பிக்கையோட செய்யுங்க. அந்த நம்பிக்கை உங்களை காப்பாற்றும். சொல்லுமா.
இப்ப அடுத்து வந்து நம்ம சில வீடியோஸ்ல அவதாரங்கள் பத்திலாம் பேசியிருக்கோம்.
சரி
நானும் தெரிஞ்சுக்கிட்டேன் உங்ககிட்ட கேட்டு. இப்ப அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த காலகட்டங்கள்லாம் வந்து ராஜாக்கள் பரம்பரை அப்படின்னு சொல்றாங்க.
சரி சரி சரி.
இப்ப ராஜராஜ சோழன் அந்த மாதிரிலாம் இருக்காங்க. இப்ப அந்த தஞ்சை கோவில் வந்து பாத்தீங்கன்னா அவங்க தான் கட்டினாங்க. அது கட்டுறதுக்கு நிறைய பிரச்சனைகள் ஆச்சு அப்படின்னா அங்கங்க சொல்லி அரசல் புரசலா கேள்விப்பட்டிருக்கோம். இப்ப அதுல எது உண்மை? உண்மையிலேயே அந்த ராஜராஜ சோழன் அவங்க பரம்பரையால கட்டப்பட்டதான் அந்த கோவிலா?
ராஜராஜ சோழன் சோழ மண்டலத்தினுடைய தலைவர். ராஜராஜ சோழன்றவ சோழ மண்டலம் எது வரைக்கும் இருக்குது? திருச்சி, தஞ்சாவூர், அந்த ஏரியா திருவிடைமருதூர், பூம்புகார், இதெல்லாம் சோழ மண்டலம். இந்த சோழ மண்டலம் ஃபுல்லாக ஆண்டவன் சோழ அரசன், அதான் ராஜராஜ சோழன். அந்த சோழனால் சோழ அரசனுங்க அந்த பக்கம் நிறைய சிவன் கோயிலுங்களை கட்டினதெல்லாம் சோழ அரசனுங்க தான். அதே மாதிரி அம்பாள் கோவில்கள் பாண்டிய அரசன் கட்டினான். இப்போ மீனாட்சி மதுரை மீனாட்சி கோயில், அந்த பக்கம் நெல்லையப்பர் கோயில், இதெல்லாம் பாண்டியராஜன். ஏன்னா அதெல்லாம் கோவிலே கிடையாது, ஒரு பெரிய பெரிய கோட்டைங்க. இப்போ கட்டவே முடியாது. ஒரு கவர்மெண்ட்டே நினச்சா கூட கட்ட முடியாது. முடியுமா?
முடியாது.
ஒரு காவா கட்ட முடியல கவர்மெண்டால, மூணாவது நாள் இடிஞ்சு ஊந்து போகுது. இல்லை கான்ட்ராக்ட் விட்டா கான்ட்ராக்டுக்காரன் சரியாக கட்ட மாட்டேன்றான். ஒரு கவர்மெண்டால இவ்வளோ பெரிய கோயிலை கட்டவே முடியாது இப்போ. ஆனா ஒரு தனி மனிதன் கட்டினான் மன்னன். எப்படி கட்டினா? மன்னனுக்கு அந்த மக்கள் முழுதும் ஒத்துழைச்சாங்க, அதனால அது கட்ட முடிஞ்சது. அந்த மாதிரி ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலை கட்டி வச்சான்.
ம்.
அதுக்கப்புறம் ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழனுடைய புள்ள வந்தான், அவன் நிறைய கோயில்களை கட்டினான். தெய்வ பக்தி மிகுந்தவங்களா இருந்தாங்க. ஏன்னா எப்போ ஒரு மனிதன் மனசுக்குள்ள தெய்வ பக்தி அதிகமா இருக்குதோ அவன் ஊருக்கு நல்லதை செய்வான். எவனுடைய மனசுல தெய்வ பக்தி இல்லையோ அவனுக்கு இரக்கம் வராது, அவன் தீமையை தான் செய்வான். இந்த மன்னருங்கெல்லாம் இந்த மாதிரி நல்ல காரியங்கள் செய்து வச்சுட்டு போனால்தான் இன்னைக்கு போய் கும்பிட்டுன்னு இருக்கிறோம். அவன் கட்டல என்ன போவோமா? அப்ப இன்னைக்கு நீயும் எதனா பண்ணணும் இல்லை கட்டணும் இல்லை, அதை தாங்க சொல்லிங்கிற. நீ வாழ்ந்ததுக்கு ஒரு அடையாளம் வச்சுட்டு போடாப்பா, இல்லைன்னா மிருகம் மாதிரி ஆயிடுவேன்.
ம்.
அது பிறந்தது வளர்ந்தது சாப்பிட்டது செத்து போச்சு, அது மாதிரி ஆயிடாத. ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் செய்துட்டு போ, உன்னுடைய உழைப்பு இந்த உலகத்துல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிங்கிறம்மா.
ஸோ இப்போ எல்லாருமே அவங்க பிறந்ததுக்கு பலனா ஏதான ஒரு விஷயத்த செய்யணும்.
எதையாவது ஒன்று செய்யணும். செய்தாதான் அவன் இந்த பூமியில பிறந்ததுக்கு அடையாளமே. எதுவுமே செய்யல, ஆடு மாடு கொடுத்தா ஒன்றும் செய்யல, வந்தது பிறந்தது செத்து போச்சு. அது மாதிரி தான் நீயும் ஒரு ஜீவன் தானே. மனுஷன்றதுல இப்போ அர்த்தமே இல்லையா? இல்லையா? அதனால மனுஷன்னா சில செயல்கள் உலகத்துக்காக நீ செய்யணும். அப்படி செய்யறவன் தான் மனுஷன். செய்யாத உலகத்துல இருக்கிறதெல்லாம் தனக்குள்ள சேர்த்துக்கிறோம், மனுஷன் இல்லை, அது ஒரு மிருகம். சொல்லுமா?
அப்ப நீங்க வந்து நமக்குள்ளதான் கடவுள் இருக்காங்கன்னு ஒவ்வொரு தடவையும் சொல்லிட்டே இருக்கீங்க.
ஆமா,
ஆனா பாத்தீங்கன்னா நம்ம வந்து இறந்ததுக்கு அப்புறமா நம்மளுடைய ஒரு போட்டோ வந்து சாமி ரூம்ல வைக்க வேண்டாம் அப்படின்னு சிலர் சொல்றாங்க.
சரி,
ஆனா இன்னமும் பார்த்தா சில வீடுகளை வச்சுதான் கும்பிட்டுட்டு இருக்காங்க.
சரி, வச்சு கும்பிட்றது தான் கரெக்டு.
இதுல எது வந்து கரெக்டா? ஓ.
ஏன்னா சிங்கப்பூர்லேருந்து என்னை ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்குறாரு. அவர் என்ன கேட்குறாருன்னா, இது மாதிரி வந்து எங்கள் அப்பா இறந்து ஒரு வருஷம் கூட ஆகலை சாமி, நான் ஏதாவது இந்த மாதிரி நல்ல காரியங்கள் அன்னதானம் அதெல்லாம் செய்யலாமா அப்படின்னு என்னை கேள்வி கேட்டார்.
போன வாரம் நான் சொன்னேன், அப்பா இறந்தாரு. இறந்த உடனே என்ன செய்த? விலை கொளுத்தி வச்சுட்டேன் தலைமாட்டாண்ட, இல்லை தேங்காய் உடச்சி வச்சுட்டேன், ஊதுவத்தி கொளுத்தி வச்சுட்டேன், இல்லையா? இதெல்லாம் எதுக்கு? பணத்துக்கு செய்தியா தெய்வத்துக்கு செய்தியான்னு? தெய்வத்துக்கு செய். அப்போ உன்னுடைய அப்பா வந்து செத்த உடனே தெய்வமா மாறிட்டாரு. அப்போ அவர் செத்த ஒரு தெய்வம் தானே, நீ நடுவுட்டில் வச்சு கும்பிட்டா என்ன, நல்ல காரியங்கள் செய்தா என்ன உங்க அப்பா பேர்ல அப்படின்னு சொன்ன உடனே சாப்பாட்டுக்கு பௌர்ணமிக்கு 29ஆம் தேதிக்கு 50,000 சாப்பாடு என் செலவு சாமின்னு அனுப்பிச்சிட்டாரு.
Super super. அப்போ வந்து அது இந்த பக்கம் தான் ஃபேஸ் பண்ணி வைக்கணும் போட்டோ அப்படின்றாங்க.
எந்த பக்கம் நீ எந்த பக்கம் வீடு வாசப்படி ஒரே பக்கம் வைப்பியா? ஒரு ஒரு இடத்துலயா வடக்க இருக்குது, தெற்க இருக்குது, மேற்க இருக்குது, கிழக்க இருக்குது, இல்லை? இடத்துக்கு ஏற்ற மாதிரி வாசகால் அமையுது. நீ ஒரே மாதிரி ஓணுன்னா இடம் கிடைக்காது. அதே மாதிரி உன் வீடு எந்த இதில் இருக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டோ வை. இந்த பக்கம் அந்த பக்கம்லாம் எந்த பக்கம் உன் நினைப்பு தான், எந்த பக்கம் தான் அது.
இது பார்க்கறதோட மட்டும் நிறுத்திடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ பத்தி ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி. ஆத்மா வணக்கங்கள்.
ஆலயமாம் ஆலயம் அது அன்பான சண்முகநாதன் ஆலயம்.
ஆலயமாம் ஆலயம் அது அன்பான சண்முகநாதன் ஆலயம்.
சத்குருவின் ஆலயம் மனமயக்கம் போக்கும் ஆலயம். சத்குருவின் ஆலயம் மனமயக்கம் போக்கும் ஆலயம். ஆலயமாம் ஆலயம் அது அன்பான சண்முகநாதன் ஆலயம்.
ஆலயமாம் ஆலயம் அது அன்பான சண்முகநாதன் ஆலயம்.